தான் ஆசைப்பட்டா எதை வேணா வாங்கலாம், ஆனா அம்மாவை வாங்க முடியுமா? தான் காசு கொடுத்து எதை வேணா வாங்கலாம், அம்மாவுடைய அன்பை வாங்க முடியுமா? அப்படி இருக்கும்போது தான் பெத்தெடுத்த மூணு பெண் பிள்ளைங்களும் ஒரு ஆண் பிள்ளைங்களும் தான் தாயை பறி கொடுத்துட்டு எப்படி தெரியுமா பாடுறாங்க? ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா? ஆயிரம் உறவு உன்னை தேடி வந்தே நின்னாலும் தாய் போலே தாங்க முடியுமா? ஆயிரம் உறவு உன்னை தேடி வந்தே நின்னாலும் தாய் போலே தாங்க முடியுமா? உன்னையும் என்னையும் பெத்தது இங்கே யாரடா? தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்குதுன்னா தாயடா. ஆராரிரோம் ஆராரிரோம் ஆராரிரோ ஆராரிரோம். ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசிருந்தா வாங்கலாம், அம்மா.